நூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகளை கட்ட அனுமதி கொடுத்த ஊராட்சி மன்ற தலைவர் ஒருவர் தற்போது சொந்தமாக வீடு கட்ட முடியாமல் ஆடு மேய்த்து வாழ்க்கை நடத்தி வருகிறார். இவரை பற்றிய ஒரு செய்தி தொகுப்பை இப்போது பார்க்கலாம்.
அரியலூர் மாவட்டம் தலையாரி குடிக்காடு கிராமத்தைச் சேர்ந்தவர் தர்மலிங்கம். எழுபத்தி ஆறு வயதாகும் இவர் ஊராட்சி மன்ற தலைவருக்காக நான்கு முறை போட்டியிட்டு தோல்வியடைந்தவர். இந்த அனுதாபத்தின் காரணமாகவே ஊர் மக்கள் ஒன்று சேர்ந்து பண உதவி அளித்து கடுகூர் ஊராட்சியில் ஐந்தாம் முறையாக தர்மலிங்கத்தை போட்டியிட வைத்தனர். இதில் எண்ணூற்று இருபத்தி எட்டு வாக்குகள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றார். தர்மலிங்கம் பதவி வகித்த ஐந்து ஆண்டுகளில் கடுகூர், தலையாரி குடிக்காடு, அயனாத்தூர், கோப்பிலியன் குடிக்காடு, கடுகூர் பொய்யூர், பூமுடையான்பட்டி, நுரையூர் உள்ளிட்ட ஏழு கிராமங்களுக்கு பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தார்.
எல்லார் வீட்டுக்கும் வந்து ஒரு பைசாவோட பணம் வாங்காமல் எல்லாருக்கும் வீடு போட்டு கொடுத்தாரு. அப்புறம் வந்து கிராமத்துக்கு தோறும் ஒரு கிராம சாலை வசதி, க காம்பவுண்ட் சுவர், பைப் லைனு, இந்த மாதிரி எல்லா அடிப்படை வசதிகளை அனைத்தும் செஞ்சு கொடுத்துருக்காரு.
தனது கணவர் ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கும்போது டீ கூட தனது சொந்த செலவில்தான் குடிப்பார் என்றும் மாறாத நேர்மையுடன் தனது தலைவர் பதவியை பூர்த்தி செய்தார் என்றும் அவரது மனைவி செல்வமணி பெருமையுடன் கூறுகிறார்.
நேர்மை பஞ்சாயத்து காசில் ஒரு ரூபா நான் திங்க மாட்டேன். நான் ஒரு புள்ள வச்சுருக்கேன், எனக்கு இந்த வாசாப்பு வேண்டாம், நான் ஒரு ரூபா எனக்கு வேணான்னு நேர்மையாக இருந்தார். அதனால் வந்து டீ குடித்தது கூட பஞ்சாயத்து காசில் ஒரு டீ குடிக்கல, ஒரு பஞ்சாயத்து காசில் ஒரு கிலோ அரிசி வாங்கிட்டு வரல, பெட்ரோலு பஞ்சாயத்து காசில் பெட்ரோல் போடல. நேர்மையாக இருந்தாங்க.
தான் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்த காலத்தில் ஏழு கிராமங்களில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட மக்களுக்கு வீடு கட்ட அனுமதி அளித்து அதற்கான முழு நிதியையும் பெற்றுத்தந்தது பெருமையாக உள்ளது என்றும், தற்போது தனக்கு வீடு கட்ட நினைத்தால் ஆரம்பகட்ட நிலையை தொடங்கக்கூட தன்னிடம் பணம் இல்லை என்றும் தர்மலிங்கம் வேதனையுடன் தெரிவித்தார்.
இந்த கலைஞர் கா கலைஞர் வீடு காப்பீட்டத்தில் வீடு கொடுத்தோம். யார்ட்டையுமே கைவிட்டு நான் எதுவும் பெறல. நான் வந்து சந்தோஷமாக தான் வீடு கொடுத்தேன். ஏரி வெட்டு கூட வந்து மக்கள் ஒன்றரை கோடி ரூபாய்க்கு அது ஏரி வெட்டு கொடுத்தாங்க. மக்களுக்கு ஓரளவு ஏரி வெட்டு கொடுத்தோம் நாங்கள். நல்லபடியாக அவர்களுக்கு செஞ்சாங்க.
ஊராட்சி மன்ற தலைவராக சிறந்து விளங்கிய தர்மலிங்கம் தற்போது ஆடு மேய்த்து அதில் கிடைக்கும் வருமானத்தின் மூலம் வாழ்க்கையை நடத்தி வருகிறார். தனது பதவி காலத்தில் அரசு நிதியின் மூலம் நூறுக்கும் மேற்பட்ட வீடுகளை கட்ட வழிவகை செய்தவர் இன்று சொந்த வீடு கட்டுவதற்கு வசதி இல்லாமல் மற்றவர்களின் உதவியை எதிர்நோக்கி நிற்கிறார். சன் செய்திகளுக்காக அரியலூர் செய்தியாளர் ஞானசேகரன்.